கெத்சமனி கலைச்சித்திரம் எனது பார்வையில் பட்ட ஒரு விடயத்தை நான் உங்களோடு பகிர்ந்து இருந்தேன். என்னோடு இன்று காலையில் ஆயித்தியமலை சதா சகாய அன்னையின் திருத்தலத்தில் பணியாற்றும் ஃபாதர் ஜெரிஸ்டன் அடிகளார் என்னோடு தொடர்பு ஏற்படுத்தி ஒரு வித்தியாசமான நோக்கத்தில் அந்த விடயத்தை என்னோடு பரிமாறியது. அவர் பரிமாறிய விடயங்கள் எனக்கும் சில விடயங்களை என் மனதில் தைத்து கொண்டுதான் இருந்தது. அதை நான் மீண்டும் இன்னொரு காணொலியூடாக உங்களுக்கு பதிவேற்றம் செய்கின்றேன். பாருங்கள், உங்கள் கருத்துக்களையும் பகிருங்கள், பதிவிடுங்கள்.
இப்போ நீங்கள் அதில் அவதானிச்ச பல விடயங்களில் ஆயித்தியமலை சகாய மாதா குழந்தை இல்லாமல் இருக்கிறார் ஒரு படம். அந்த படம் எங்க வைக்கப்பட்டிருக்கு என்று சொன்னால் இறந்து போன ஆயித்தியமலை பிள்ளைகள தாய்மார்களுக்கு மத்தியில வைக்கப்பட்டிருக்குது. அந்த சகாய மாதா அந்த குழந்தை இல்லாம இருக்கிற மாதிரி இந்த தாய்மார்களும் குழந்தை இல்லாம இருக்கிறாங்க. தாய்மார் குழந்தை இல்லாம குழந்தையை தொலைச்சிட்டு இருக்கிற மாதிரி சகாய மாதாவும் தன்னுடைய குழந்தையை இழந்து நிற்கிறார். அப்ப அந்த தாய் இவங்களுக்கு ஆறுதலாக இருக்கிறார். இது அவர் எப்படி காட்டியிருக்கிறார் என்று சொன்னால் சகாய மாதாவில் இருக்கிற இயேசுநாதர் எடுத்து 10ஓட 11ஆக வச்சிருக்கிறீர். 10ஓட 11 என்று சொன்னால் மறக்க முடியாத அந்த சம்பவத்துல இறந்து போன குழந்தைகளோட ஒரு குழந்தையாக இயேசுநாதர் இருக்கிறார். இப்ப உங்களுக்கு தெரியும், பைபிள்ல ஒரு கதை இருக்குது. 12 வயதுல இயேசுநாதர் காணாம போய் மாதா தேடி பிடிக்கிறார். அப்ப இதை மாதிரி வந்து இந்த தாய்மார்களும் அவங்களோட தொலைஞ்சு போன காணாம போன பிள்ளைகள் ஒரு நாளைக்கு கண்டடைவாங்க. கண்டடையக்குள்ள வந்து இயேசுநாதர் வந்து உங்களுக்கு தெரியுமா, பைபிள்ல மாதா வந்து நானும் தந்தை முன்னை தேடுகிறோமே, உனக்கு கவலை இல்லையா என்று கேட்ட நேரத்தில் இயேசுநாதர் சொன்ன பதில், நான் என் தந்தையின் அலுவல்களில் ஈடுபட்டிருக்க வேண்டும் என்பது உங்களுக்கு தெரியாது. அது மாதிரி இந்த குழந்தைகள் காணாமல் போனாக்கள் வந்து ஆண்டவர்கிட்ட இருக்கிறாங்க, அவங்க இயேசுவோட இருக்கிறாங்க. எந்த மாதாவை தொட்டு கொஞ்சக்குள்ள எந்த இயேசப்பாட காலில் அவங்களோட கைப்பட்டுதோ அந்த இயேசப்பாவோட அந்த பிள்ளைகள் இருக்குது, சொர்க்கத்து இருக்குது. அவங்க காணாம போகல, அவங்க ஒரு நாள் காணப்பட வேண்டியாக்கள், அவங்க சந்திப்பாங்க என்ற ஒரு இதைத்தான் அந்த கண்காட்சி எனக்கு சொன்னது. இப்போ வந்து நீங்க அதை பார்த்தீங்கன்னு சொன்னால் அது ஒரு பெரிய ஒரு டச்சிங் பாயிண்டாக எனக்கு அந்த எக்ஸிபிஷன்ல இருந்தது. நான் அதைத்தான் முழுக்க முழுக்க பார்த்துட்டு வந்தேன். அதாவது அவங்க எல்லாம் கடவுள்கிட்ட போயிட்டாங்க, அவங்க கடவுள் அலுவல்கள் ஈடுபட்டு மாதா அப்படித்தான் இருந்தா. சகாய மாதாவை எடுத்து இங்க இருக்கிற இந்த தாய்மார்கள் எல்லாம் இன்றைக்கும் உயிரோட இருக்கிறாங்க. அவங்க எல்லாம் வந்து இந்த 12 வயசுல இயேசுநாதர் காணாம போக்க அந்த மாதா கடந்து போன அந்த ஒரு வேதனையைத்தான் அவங்களும் கடந்து போய் இன்றைக்கும் அதை நினைச்சு வாழ்ந்து கொண்டு இருக்கு. அதுக்கு எல்லாத்துக்கும் ஒரு விடிவு இருக்கு. ஒரு பாரிய இழப்பு, ஒரு பாசிட்டிவாக பார்க்கப்படுற ஒரு ஓவியமாக கண்காட்சியாக தான் இருந்தது. காணாம போனோரின் அன்னை அந்த நிலை மாறக்க வந்து சகாயமாதா அவங்களோட இருக்கிறார். அப்ப சகாயமாதாட்ட போறாக்கள் சகாயமாதாவை தொட்டு கொஞ்சக்குள்ள தங்களை அறியாமலேயே அவங்க தொட்டு கொஞ்சுற இடம் வந்து இயேசுநாதர் பாதம் அவ தூக்கி வச்சிருக்கிறா, செருப்பு கலண்டு இருக்குது. அதுல வந்து அவங்க வந்து தொட்டு கொஞ்சிறாங்க. அந்த சகாய மாதாவோட அந்த படத்தை இன்னும் அதிகமாக யோசிச்சோம் என்று சொன்னால், அந்த குழந்தை அந்த சிலுவை காட்சியை கண்டு ஓடி வந்து மாதாட்ட அடைக்கலம் புகுது. மாதா சகாயம் கொடுக்கிற தாயாக இருக்கு. அதாவது அந்த செருப்பு பிஞ்சு, செருப்பு பிஞ்சு இருக்கிறது தான் நம்மளோட பதட்டம், நம்மளோட கவலை, நம்மளோட வேதனை, நம்மளோட சோகம், நம்மளோட பிரச்சனை, மீண்டெழ முடியாத தொல்லைகள். அதான் அந்த மாதாட காலில் செருப்பு பிஞ்சு. அதை நாங்கள் எங்களை அறியாம நாங்கள் என்னத்தை தொட்டு கொஞ்சணும்னு சொன்னா இயேசுநாதர் பாதத்தை தான் தொட்டு கொஞ்சம். நமக்கு இருக்கிற பிரச்சனைகளோட, நமக்கு இருக்கிற கஷ்டங்களோட, துன்பங்களோட நாங்கள் அந்த மாதாவை தொட்டு கொஞ்சக்குள்ள நம்ம நிறைய பேர் வந்து அந்த இயேசுநாதர் பாதத்தை தான் தொட்டு கொஞ்சிட்டு வரோம். எங்களோட கவலைகள் அவருடைய கவலைகள், அவருடைய கவலைகள் எங்களுடைய கவலை. அப்ப மாதாங்களுக்கு அவளுடைய பிள்ளைகளுக்கு இயேசுவை போல நாங்களும் அவளுக்கு பிள்ளைகள், இயேசு எங்களை போல அவளுக்கு பிள்ளை. இயேசுவை பார்த்து கொண்ட மாதிரி எங்களையும் பார்த்து கொள்றார். இயேசுவுக்கு சகாயம் கொடுத்த மாதிரி எங்களுக்கும் கடைசி மட்டும் சகாயம் கொடுக்கும். இயேசுநாதருக்கு கடைசி மட்டும் அவள் சகாயம் கொடுத்த. அநேகமான சரித்திரங்கள் வந்து தாய் செத்து போன பிறகுதான் பிள்ளைகள் சாகு. வேதனையான என்று சொன்னால் தாய் இருக்கும் போதே பிள்ளைகள் செத்து போறது. இது சகாய மாதாவுக்கு நடந்தது. தாய் இருக்கும் போது பிள்ளை செத்தது, தாய்மார் இருக்கும் போது பிள்ளைகள் செத்தது. அதனால வந்து அவங்களுக்கு ஆறுதலாக இந்த தாய், சகாய தாய், காணாமல் போனோரின் அன்னையாக அவர்களை ஒரு நாள் கண்டடைய செய்கிறார். கண்டடைகின்ற பொழுது நான் என் தந்தையின் அலுவல்களில் ஈடுபட்டிருக்க வேண்டும் என்பது உங்களுக்கு தெரியாதா என்று இயேசுநாதர் சொல்றதை கேட்டு ஆறுதல் அடைகின்ற தாய்மார்களாக அவங்க எல்லாரும் இருப்பாங்கன்றதுதான் அந்த ஒரு எக்ஸிபிஷன்ல I felt.